Tiruvannamalai to Avalapettai போகும் வழியில் மங்களம் புதூர் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா NH road பாயிண்ட்லேயே வீடோட சேர்த்து காலி இடமும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட இடத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. V globe ads முருகேஷ் பேசுகிறேங்க. மங்களம் புதூர் மெயின் ரோட்லேயே வீட்டோட சேர்த்து 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் 10 சென்ட்டுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா 42 சென்ட் காலி இடமும் இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக தாங்க இருக்குது. இவங்க வந்து இந்த வீட்டுக்கு மதிப்பு போடல, இடத்துக்கு மட்டும்தாங்க போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.5 அடியில் கேப்பு கொடுத்துருக்காங்க பின்னாடி பக்கம் போகிறதுக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி போர்ட்டிக்கோள்ள வந்து ஸ்பேசஸாக இருக்குது. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு 2 BHK இருக்குது, கிச்சனு, ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பின்னாடி பக்கம் ஸ்பேஸும் இருக்குது. இந்த வீட்டோட சேர்த்து தாங்க 10 சென்ட்டு. வீட்டுக்கு தனியாக மதிப்பு போடலைங்க, மொத்தமாக இடத்துக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. 42 சென்ட்டுக்கு போகிறதுக்கும் வழி தனியாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாத்தையும் காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா குடுத்தனம் இருக்காங்க. திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தாங்க இருக்குது. 10 சென்ட் 42 சென்ட் மொத்தமாக சேர்த்து வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல மார்க்கெட் ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த இடம் ரோடு பாயிண்ட்லேயே இருக்கிறதுனால hospital, shopping complex, educational institution, textiles இந்த மாதிரி எல்லா கமர்ஷியல் பர்பஸுக்கும் தேவைப்படுங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கிட்ட பின்னாடி இந்த வீட்டோட சேர்த்து ஒரு ஃபார்ம் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட சேர்த்து இந்த இடத்துல இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு, 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஒரு கேம்பேக்டான சைஸில் தாங்க இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. ஒரு நார்மலான ஃபேமிலி வந்து தங்கலாங்க. அதுக்கான எல்லா வசதியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்குது. இந்த வீட்டோட சேர்த்து 10 சென்ட் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தனியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்டை செக் பண்ணிவிட்டு மேற்கொண்டு பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைனிங் ஹாலும் இருக்குங்க.
இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சைடில் இடம் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஃபேமிலி வந்து தங்கலாங்க. அதுக்கான எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் டேபிளும் போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸாக தாங்க இருக்குது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் போகிறதுக்கு வந்து வழி இருக்குங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடு சேர்த்து தாங்க 10 சென்ட்டு. சைடில் வந்து டெரஸுக்கு போகிறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இந்த மெயின் ரோடு வந்து அகலப்படுத்த போகிறாங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் செய்கிற முதலீடு கூடிய சீக்கிரமே லாபத்தை கொடுக்குங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்ல மெயினான சென்ட்ரல் பிளேஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. எல்லா கமர்ஷியல் பர்பஸுக்கும் உங்களுக்கு தேவைப்படுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து On Road பாயிண்டில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால இந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தாங்க கொடுப்பாங்க. பின்னாடி பக்கம் போகிறதுக்காக சைடில் வந்து ஒரு 2 அடியில் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பூச்செடிங்க வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பின்னாடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலி இடங்க. இது வந்து இன்னும் க்ளீன் பண்ணலைங்க. க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட சேர்த்து தாங்க 10 சென்ட்டு. இந்த 10 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவும் சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை தனியாக 10 சென்ட் மட்டும்தான் வேணும்னா 10 சென்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. மண்மேடுக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம். மண்மேடுக்கு மேலே வந்து இந்த இடம் கிடையாதுங்க. அதுக்கு கீழே தான் வந்து 10 சென்ட்டுக்கான இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 மோட்டர் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து கம்ப்ரஸர் மோட்ரு. இந்த 10 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் இடம் இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 42 சென்ட்டுக்கு வழி இருக்குது. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இந்த செவத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இடம் தான். உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணி டைரெக்டாக வாங்க. இந்த இடத்தோட டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு மேற்கொண்டு பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஜென்யூன் டாக்குமெண்ட்டு. இந்த இடத்த அவங்க சீக்கிரம் க்ளீன் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த கிளியராக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து வழி நல்லா தெரியுங்க, கிளியராக தெரியும். இந்த செவரை ஒட்டி தாங்க வழி போகுது. ஃபுல்லாகவே பொதாராக இருக்கிறதுனால வழி தெரிய மாட்டேங்குது. இதுதாங்க 42 சென்ட்டு. இல்லை 10 சென்ட் மட்டும் தான் வேணும்னா 10 சென்ட் தனியாக பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாங்க. டைட்டில் வந்து கிளியராக இருக்குது. இந்த செவரை ஒட்டி அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. மொத்தம் 42 சென்ட் இருக்குது. இந்த ஒத்தடி பாதைக்கு இந்த பக்கம் தாங்க மாடு மேயுது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும்தான் 42 சென்ட்டு லாஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அந்த பக்கம் கிடையாதுங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.